வணக்கம். குருவுக்கு தட்சணையாக என்ன கொடுப்போம்? பூவோ பழமோ இல்ல 101ஓ 1001ஓ பணமா கூட கொடுப்போம். ஒரு படி மேல போய் பொன்னோ பொருளோ தட்சணையா கொடுப்போம். ஆனால் ஒருவன் தன்னுடைய கட்டை விரலையே குருவுக்கு தட்சணையாக கொடுத்திருக்கிறான். ஆச்சரியமா இருக்குல்ல? மகாபாரதத்துல ஏகலவ்யன் ஒரு வேடர்குல இளைஞன் தன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளும்படி துரோணாச்சாரியாரிடம் கேட்கிறான். அவன் சத்திரியன் அல்ல என்பதால் அரச குமாரர்களுடன் இணைத்து பயிற்சி அளிக்க விரும்பாத துரோணர், உன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்கிறேன், நேரடியாக வில்வித்தையை கற்றுத்தர இயலாது, என்னை மனதால் நினைத்து பயிற்சி பெற உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஏகலவ்யனும் துரோணரைப் போலவே மண்ணால் ஒரு விக்கிரகம் செய்து அதை வழிபட்டு தன்னுடைய விடாமுயற்சியினால் உயர்ந்த வில்வித்தைக்காரனாகிறான். ஒருமுறை அர்ஜுனன் வேட்டையாட காட்டுக்கு சென்றபோது ஏகலவ்யனோட திறமையை பார்த்து வியக்கிறான். நீ யார், உன்னுடைய குரு யார் என்று கேட்கிறான். வேடர் குல தலைவன் ஹிரண்யதனுசின் மகன், துரோணாச்சாரியாருடைய சிஷ்யன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறான். அர்ஜுனன் உடனே துரோணரிடம் சென்று, என்னை விட சிறந்த சிஷ்யன் யாரும் இருக்க முடியாது என்று சொன்னீர்கள், வார்த்தை மீறப்பட்டதே, இது நியாயமா என்று கேட்டான். துரோணரும் ஏகலவ்யனை சந்தித்தார். ஏகலவ்யன், உங்களை குருவாக ஏற்று நான் வில்வித்தை பயின்று விட்டேன். உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய சன்மானம் என்ன? உங்களுக்கு கொடுக்க கூடாதது என்று என்னிடம் எதுவும் இல்லை. நீங்கள் குறிப்பிடுவதை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று கூறி பணிந்து நின்றான். உடனே துரோணர், உன்னுடைய வலக்கை கட்டை விரலை எனக்கு தட்சணையாக கொடுப்பாயா? ஏகலவ்யன் உடனே தன்னுடைய வலக்கை கட்டை விரலை வெட்டி துரோணருடைய காலடியில் சமர்ப்பித்து பணிந்து நின்றான். ஒரு விரலை இழந்தாலும் வில்வித்தை பயிற்சியை விடவில்லை. இதில் மாபெரும் சோகம் என்னவென்றால், அர்ஜுனனை விட சிறந்த வில்லாளியாக வரவேண்டிய ஏகலவ்யனின் திறமை சற்று மங்கத்தான் செய்தது. நன்றி.